Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பேபி பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வறுவல் பல பேருக்கு பிடிக்கும். அதுவும் இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் இல்லை வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சமே இருக்காது, காலியாக தான் வரும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சின்னதாக ஒரு மசாலா அரைச்சிட்டு நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல நம்ம வந்து உருளைக்கிழங்க தண்ணி சேர்த்து, தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரில் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நல்லா மேலெல்லாம் மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கம்மியாக தண்ணி வச்சு ஒரு 3 விசில், அதாவது குழஞ்சி வெடிச்சு போயிடாமல் நம்ம வந்து உள்ளார நல்லா வெந்திருக்கணும். அதே சமயம் தோல் வந்து உரிக்கிறதுக்கு வரணும். அந்த அளவுக்கு மட்டும்தான் இது வந்து நம்ம வேக வைக்கணும். ரொம்ப குழைவாக வேக வச்சிட்டிங்கன்னா அந்த ஷேப்பு மாறி போயிடும். அதனால் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இல்லை 2 விசில் உங்கள் குக்கர் நல்லா வெந்துடும்னா 2 விசில் விடுங்க. நான் இப்போ வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இப்படி கத்தி வச்சோன்னா உள்ளார இறங்கணும். அதே சமயம் வந்து குழஞ்சி போயிருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம வறுக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு குட்டியாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 10 வரமிளகாய், மல்லி விதை ஒரு 2 டீஸ்பூன், ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது சின்ன மசாலா தான். இது இந்த மசாலா வந்து பேசிக் மசாலா. நிறைய வந்து ரெசிபி இந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டு இந்த உருளைக்கிழங்கு மாதிரியே நிறைய செய்யலாம். இப்போ நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மசாலாவை நல்லா வறுத்துட்டு அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ தான் வந்து கசப்பு தட்டாமல் நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் எந்த மசாலாவும் வறுக்கக்கூடாது. இப்போ வறுத்து நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிக்சியில் போட்டு. இப்போ இன்னொரு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடலெண்ணெய் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். சோம்பு 1 டீஸ்பூன் போட்டு பொரித்து விட்டுருக்கேன். நல்லா முழுசாக தான் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சிம்பிள் தாளிப்பு தான், ஆனால் நல்லாயிருக்கும் இந்த உருளைக்கிழங்குக்கு. இந்த மாதிரி வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிங்க. கண்டிப்பாக அந்த உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா வேறு அரைச்சிருக்கோம், இன்னும் நிறைய மசாலா ஆட் பண்ண போகிறோம். அப்போ வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு, டேபிள் சால்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கேன் உருளைக்கிழங்க, குட்டி உருளைக்கிழங்க. அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த கடைக்கெல்லாம் போகும்போது நிறைய பாக்கெட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. குட்டி குட்டியாக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு. சில பேர் செஞ்சுருப்பாங்க, சில பேர் செய்யாமல் இருப்பாங்க. நீங்கள் ஒரு டைம் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடும். உருளைக்கிழங்கு தான் நம்ம மேக்ஸிமம் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டுவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு போட்டதுக்கு அப்புறம் போடுங்க. அப்போ தான் இந்த உருளைக்கிழங்கோட எல்லாத்தையும் அது சேர்ந்து நல்லா வதங்கும். இப்போ வந்து எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ணாமல் நல்லா அந்த எண்ணெயிலேயே வேக வச்ச உருளைக்கிழங்க, அந்த குட்டி உருளைக்கிழங்க நல்லா போட்டு வறுத்து விட்டுக்கோங்க.
அதே சமயம் உடஞ்சிராமல் கரண்டியை போட்டு உடச்சி விட்றாம அந்த ஷேப்பு மாறாமல் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம பொடிச்ச அந்த மசாலா பொடி அதில் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பெசரி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறணும். நல்லா கிளறி விட்டுட்டு இதில் தண்ணி கிண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ணிடக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணோன்னா என்னாகும், கொல கொலன்னு ஆகிடும். நம்ம ஏற்கனவே வேக வச்சது தான். ஜஸ்ட்டு அதில் வந்து ஃப்ரை பண்ணுறோம் நம்ம, அவ்வளோதான். சிம்பிள் மெத்தடு தான். ஆனால் செய்கிற அந்த இப்போ விதத்தை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோன்னா நம்ம சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் போட்டுருங்க. அப்போ தான் அந்த மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கிறதுனால சில சமயம் குழந்தைங்க வந்து காரம் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் நெய் சேர்த்துட்டோன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நெய் சேர்க்குறது. அதுவும் இந்த பொட்டேட்டோ ஃப்ரைலெல்லாம் கொஞ்சமாக நெய் சேர்த்து வறுத்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்படி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இறக்க போகும்போது ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் இதில் சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுருக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், அது ஒன்று கூட உடையவே இல்லை. நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா பொரிச்சிட்டோன்னா நல்லா சுருண்டு வந்துடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேக வைக்கும் போதே கூட கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வைக்கலாம் உருளைக்கிழங்குல. நான் அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணேன். இப்போ மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு இறக்க வேண்டியது தான். அவ்வளோதான் இந்த உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு எது செஞ்சாலும் இதை நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் சாப்பாடு கட்டுறீங்கன்னா இதை சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக உருளைக்கிழங்கு வறுவல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு உங்கள் குழந்தைங்க சொல்லுவாங்க. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருண்டு அடியே பிடிக்கல பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அது கொஞ்சம் மெனக்கெட்டு அந்த அடுப்புலேயே போட்டு கொஞ்சம் கிண்டுனோன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். அது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நடதை. நம்ம எப்போதும் பெரிய உருளைக்கிழங்கு வாங்கி அதை நம்ம வறுக்கிறது தான் வழக்கமாக வச்சுருப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டி உருளைக்கிழங்கெல்லாம் வாங்குறதில்ல. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பிடிச்ச ஒரு சைடிஷ் ரெசிபியாக இது மாறிடும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.